அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நாள்தோறும் திருப்பாவையிலிருந்து ஒரு பாசுரத்தை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இதற்கு வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலைய இயக்குனர் திருவாளர் நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அதிகாலை நேரத்தில் நல்லனவற்றை சிந்திப்பதில் உள்ளபடியே நிறைவும் மகிழ்ச்சியும். ஆண்டாள் பாவை நோன்பு நோற்பதற்காக தன்னை ஒத்த குழந்தைகளோடு பெண் பிள்ளைகளோடு நீராடுவதற்காக கிளம்புகிறாள். குழந்தைகள் அல்லவா, சிலர் உறக்கத்தின் பிடியில் கட்டுண்டு கிடக்கின்றனர். பாவை நோன்பு நோற்க வேண்டுமே, இப்படி நீங்கள் துயில் கொள்கிறீர்களே என்ற உள்ளார்ந்த அன்போடும் அக்கறையோடும் அவர்களை எழுப்ப புகுகிறாள் ஆண்டாள். அந்த வகையிலே இந்த பாடல் திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பாடல் என்று கூட சொல்லலாம். பாடலை பார்க்கலாம். புள்ளும் சிலம்பின காண், புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையின் கோயிலில், புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையின் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய், பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி, கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி, வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை, வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரறவும், மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரறவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம் பாவாய். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம் பாவாய். அழகான இயற்கை வருணனை இந்த பாடலிலும். சிலம்பின, எவ்வளவு அற்புதமான சொற்கள் எல்லாம் இருக்கின்றன பாருங்கள். புள்ளும் சிலம்பின காண், புல் பறவை, பறவைகளெல்லாம் சிறகுகளை அடித்து எழுந்து ஓசைப்படுத்துகின்றன. புள்ளரையன் கோயிலில், இது மட்டும்தானா? பறவைகளுக்கெல்லாம் தலைவனான கருடன், அந்த கருட வாகனத்திலே எழுந்தருளியிருக்கின்ற இறைவன், அவனுடைய கோயிலில் வெள்ளை வெரேர் என்று இருக்கின்ற சங்கு ஒலிப்பதை நீ கேட்கவில்லையா? அது சாதாரண ஒலியா? பேரரவம், பெரிய சத்தம். இறைவனின் கோயிலில் இருந்து புறப்படுகின்ற சங்கின் நாதம், பெரிய சத்தம் உனக்கு கேட்கவில்லையா? எழுந்துருமா. பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. கிருஷ்ணாவதாரத்திலே பூதனையை அவளின் பாலை அருந்தி அவளை சம்ஹாரம் செய்த அப்படிப்பட்ட கிருஷ்ணன், தன்னை அழிக்க வந்த சடகாசுரனை அழித்தவன். அப்படிப்பட்ட கிருஷ்ணன் வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்து, பாம்பு படுக்கையிலே திருப்பாற்கடலிலே துயில் கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட வித்து நம்முடைய உள்ளங்களில் விதையாக பொருந்தி இருக்கக்கூடியவன். அவனை உள்ளத்திலே இருத்தியதால் முனிவர்கள், யோகிகள் இவர்கள் எல்லோரும் இந்த அதிகாலையிலே மெதுவாக எழுந்திருக்கிறார்களாம். ஏன் மெதுவாக எழுந்திருக்கிறார்கள்? கர்ப்பிணி தாய்மார்கள் சாதாரணமாகவே எழுந்திருக்கும் போது உள்ளே இருக்கின்ற சிசு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக கைகளை ஊன்றி எவ்வாறு மெதுவாக எழுந்திருக்கிறார்களோ, எப்படி அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்ற வேண்டும், அது சுகமாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்து செயல்படுகிறார்களோ, அப்படி இறைவனை தன்னுடைய உள்ளத்திலே கருவாக்கி கொண்டிருக்கின்ற முனிவர்கள் யோகிகள் எல்லோரும் எழுந்ததென்னவோ மெதுவாகத்தான், ஆனால் அவர்கள் உச்சரித்த அந்த ஒலி இருக்கிறதல்லவா, ஹரி நாமம் இருக்கிறதல்லவா, இந்த சத்தம் கூடவா உன்னை எழுப்பவில்லை? இந்த ஒலி ஹரி என்கின்ற அந்த நாமத்தின் மகிமை எங்கள் காதுகளின் வழியாக எங்கள் உள்ளத்தை குளிரச் செய்கின்றதே. இந்த சுகானுபவத்தை அனுபவிக்காமல் உறங்குகிறாயே, எழுந்திரு என்று நயமாக எழுப்புகிறார்.
நாமம் அல்லால் உய்வழி வேறேது? ஓம் நமோ நாராயணா.
எழுந்திரு என்று நயமாக எழுப்புகிறார். ஆண்டாள் தன்னுடைய தோழியை, இயற்கையாகவே பறவைகள் விவேகம் மிக்கன. காலையில் மனிதர்கள் எழுவதற்கு முன்பாகவே அவை எழுந்துவிடும். பறவைகள் எழுந்த பின்தான் பறவை இனத்தில் ஒன்றான கோழி சேவல் கூட எழும் என்பது இயற்கை நமக்கு சொல்லுகின்ற பாடம். ஆக அந்த புல் பறவை சங்கினுடைய ஒலி, யோகிகளும் முனிவர்களும் எழுந்திருக்கின்ற விதத்திற்கு ஆண்டாள் சொல்லுகின்ற ஒப்புமை, இவையெல்லாம் இனிக்க இனிக்க நம்முடைய சிந்தையை குளிர்விக்கின்ற மிக சிறப்பான ஓமானம் என்பது நிச்சயமாக நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒன்று. உறக்கத்தின் பிடியில் தன்னுடைய தோழி, ஆண்டாளுடைய தோழி எழுந்திருக்காமல் இருக்கலாம், அல்லது அவள் ஆண்டாளின் தோழி அல்லவா, அவளும் கூட இறைவன் மேல் கொண்ட அன்பின் காரணமாக, மயக்கத்தின் காரணமாக, காதலின் பார்ப்பட்டு அவற்றை படுக்கையில் இருந்தபடியே சுகித்திருக்கிறாள் என்றும் கூட நாம் கொள்ளலாம். ஏனென்றால் பிள்ளை என்று அழைக்கிறார்கள். பிள்ளாய் இன்றும் கூட தமிழகத்தின் தென் பகுதிகளில் பெண் குழந்தைகளை பிள்ளை என்று அழைப்பதை வழக்கமாக கொண்டிருப்பதை நாம் அறிவோம். அந்த வகையிலே அவள் கண்ணன் மேல் மயக்கம் கொண்டவள். அந்த வெளியில் எழுகின்ற ஓசை அவள் காதுகளில் விழவில்லை. அசையாது படுக்கையை விட்டு எழுந்திராமல் எழ மனமின்றி படுத்து கிடக்கிறாள்.
ஏன் கண்ணனின் திருநாமம் அவளை அசைய விடாமல் செய்கிறது என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். இவ்வாறு நயந்து நயந்து நாம் படிக்குங்கால் வள்ளுவர் சொல்வாரே, நவில்தொறும் நூல் நயம் போலும் என்று. அப்படிப்பட்ட சுகானுபாவத்தை இந்த ஆழ்வாரின் ஆண்டாளின் பாசுரம் நமக்கு தருகிறது. நாளை ஆண்டாளின் அடுத்த பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றியும் வணக்கமும். கற்பகம், பொழிச்சலூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.